அனைவருக்கும் வணக்கம். unit nine தமிழ்நாடு இயற்கை அமைப்பு அப்படின்ற டாபிக் வந்து பார்க்குறோம். வடக்க விந்திய மலையிலேருந்து தெற்கே கன்னியாகுமரி வரை பரவியுள்ள தக்காணத்தின் தென்கிழக்கு பகுதியில் இருக்கிறது தமிழ்நாடு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. விந்திய மலையிலேருந்து தெற்கே கன்னியாகுமரி வரைக்கும் பரவுறது என்ன அப்படின்னா தக்காணம். தக்காணத்தில் தமிழ்நாடு எங்கே இருக்குது அப்படின்னா வடக்கில் வ என்ன சொல்லுவாங்க அப்படின்னா சிலப்பதிகாரத்தில் வட வேங்கடம் முதல் குமரி வரை இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் இப்போது தமிழ்நாட்டோட எல்லைகள் என்னவா இருக்குது அப்படின்னு பாருங்கள். வடக்கில் ஆந்திர பிரதேஷ், கர்நாடகா இருக்குது, கிழக்கில் வங்காள விரிகுடா இருக்குது, தெற்கில் இந்திய பெருங்கடல் இருக்குது, மேற்கில் கேரளா இருக்குது. சரியா? தமிழகத்தோட பரந்த அரிக்கப்படாத உயர்நிலங்களும் ஆற்று சமவெளிகளும் நம்மளோட தமிழ்நாட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே காவிரி, பாலாறு, தென்பெண்ணை ஆறு, செய்யாறு, தாமிரபரணி ஆறு, வைகை ஆறு, மணிமுத்தாறு, பவானி, நொய்யல் இந்த மாதிரி நதிகள்லாம் பாய்ந்து தமிழ்நாட்டை வளப்படுத்துது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டோட இயற்கை அமைப்பு ஒரு நாலு பிரிவாக பிரிக்கலாம். மலைகள், பீடபூமி, சமவெளி, கடலோரம் அப்படின்னு ஒரு நாலு பிரிவாக பிரிக்கிறோம். மலைப்பகுதிகள் அப்படின்னு பார்க்கும்பொழுது நம்மளுக்கு ரெண்டு சைடில் மலை வந்து இருக்குது. மேற்கு தொடர்ச்சி மலை ஒன்று, கிழக்கு தொடர்ச்சி மலை ரெண்டு இருக்குது. மேற்கு தொடர்ச்சி மலைகள் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து தொடர்ச்சியாக இருக்கும். கிழக்கு தொடர்ச்சி மலைகள் அங்கங்கே ஸ்டாப் பண்ணி கொஞ்சம் கொஞ்சம் விட்டு இருக்கும். இந்த ரெண்டு மலையும் வந்து நீலகிரியில் தொட்டபெட்டா அப்படின்ற இடத்துல சேருது. இந்த கொஷின் வந்து கேட்பாங்க. நம்மளோட தமிழ்நாட்டில் மேற்கு தொடர்ச்சி மலையும் கிழக்கு தொடர்ச்சி மலையும் சந்திக்கிற இடம் எது அப்படின்னா தொட்டபெட்டா அப்படின்ற இடத்துல சந்திக்குது. அடுத்ததாக குற்றால மலையை பற்றி நம்ம பார்க்குறோம். திருநெல்வேலி மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. இங்கே தான் புகழ்பெற்ற நீர்வீழ்ச்சிகள் நிறையா இருக்காம். அடுத்ததாக மகேந்திர மலை, இதுவும் திருவண்ணேல் திருநெல்வேலியில் தான் இருக்குது. இதோட உயரம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பது மீட்டர் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மகேந்திர மலையை அகத்தியர் மலை அப்படின்னு சொல்லுவாங்க. இதோட மேற்கில் சிறு குன்றுகள் இருக்குது, அதை வந்து வருச நாடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த அகத்தியர் மலை பார்த்தீங்க அப்படின்னா யுனெஸ்கோவோட பாரம்பரிய தலமாக வந்து நம்மளுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உயிர்கோள காப்பகமாகவும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஆண்டிப்பட்டி குன்றுகளையும் வருச நாட்டையும் சேர்த்து கம்பம் பள்ளத்தாக்கு வந்து பிரிக்குது. ஓகேவா? ஆண்டிப்பட்டி குன்றையும் வருச நாட்டையும் பிரிக்கிற பள்ளத்தாக்குக்கு பேர் கம்பம் பள்ளத்தாக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக தமிழ்நாட்டோட மலைகளில் இங்கே நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியது மேற்கு தொடர்ச்சி மலைகளை வந்து கொடுத்துருக்காங்க. மேற்கு கடற்கரைக்கு இணையாக, க மேற்கு கடல் எப்படி போதோ அதுக்கு இணையாக போகிறது தான் வந்து மேற்கு தொடர்ச்சி மலைன்னு சொல்கிறோம். தமிழ்நாட்டோட எல்லைக்குள்ளே காணப்படுது. இங்கே வந்து நம்மளுக்கு முக்கியமான மலைகள்னு பார்த்தீங்கன்னா நீலகிரி, ஆனைமலை, பழனி, கொடைக்கானல், குற்றாலம், மகேந்திரமலை, அகத்தியர் மலை இதெல்லாம் சொல்கிறோம். அடுத்ததாக நீலகிரி மலை பார்க்கும்போது கடல் மட்டத்துலேருந்து ஆயிரத்தி எட்நூறுலேருந்து ரெண்டாயிரத்தி நானூறு மீட்டர் உயரத்து வரைக்கும் இருக்குது. நீலகிரி மலையோட உயர்ந்த சிகரம் தொட்டபெட்டா. இதோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அறநூற்றி எழுபத்தி மூணு மீட்டர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உதகமண்டலத்துக்கு கிழக்கு பகுதியில் தொட்டபெட்டா அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட சரிவு ரொம்ப செங்குத்தாக இருக்குது அப்படின்றாங்க.
ரெண்டு மீட்டர்லேருந்து ஆயிரத்தி எட்நூறு மீட்ரு வரைக்கும் இருக்கிற தூரம் வந்து வெறும் நாலு கிலோமீட்டர் தான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நீலகிரி கோயம்புத்தூர் பீடபூமியை நோக்கி மெதுவாக சரியுது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. உதகமண்டலம், குன்னூர், கோத்தகிரி இதெல்லாம் முக்கியமான மலை வாழிடங்களாக இருக்குது, டூரிஸ்ட் பிளேஸாக இருக்குது. அடுத்தது ஆனைமலை. தென்காசிக்கு மேற்கில் காணப்படுற இடைவெளி கேரளாவுக்கு செல்லும் பாதையாக இதை பயன்படுத்துகிறாங்களாம். இதில் உயர்ந்த சிகரம் ஆனைமுடி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ரெண்டாயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தி ரெண்டு வரைக்கும் இது ஹைட் வந்து இருக்குது. இதுக்கு நடுவில் பாலக்காட்டு கணவாய் வந்து இருக்குது. சரியா? அடுத்ததாக பழனிமலை. பழனிமலை பார்த்தீங்கன்னா ஒரு தாழ்ந்த குன்று அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதோட உயரம் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது மீட்டர்லேருந்து ரெண்டாயிரம் மீட்டர்னு சொல்கிறாங்க. இதுக்கு தெற்கில் வந்து ஏலகிரி மலைகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் பெரியார் ஏரிக்கு பக்கத்தில் தேக்கடி அப்படின்ற சரணாலயம் இருக்குது. அடுத்ததாக கொடைக்கானல் மலை. பழனி மலையோட தொடர்ச்சி தான் கொடைக்கானல் மலைன்னு சொல்கிறாங்க. இது திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்குது. கொடைக்கானல் வந்து இது ஒரு கோடை வாழிடம் அப்படின்னு சொல்கிறாங்க. பன்னெண்டு வருஷத்துக்கு பூக்கிற சாரி பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி பூக்கிற குறிஞ்சி மலர் நம்மளுக்கு கொடைக்கானலில் இருக்குது. அடுத்ததாக கிழக்கு பழக்க மலைகளை பார்க்குறோம். கிழக்கு கடற்கரை ஓரத்தில் இருக்கிறது தான் வந்து கிழக்கு தொடர்ச்சி மலைகள். இதில் பார்த்தீங்கன்னா ஜவ்வாது மலை, கல்வராயன் மலை, சேர்வராயன் மலை, பச்சை மலை, கொல்லிமலை இதெல்லாம் கிழக்கு பக்கமாக இருக்குது. ஜவ்வாது மலை மைசூர் பீடபூமியை விட உயரம் அதிகம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. தமிழகத்தோட வடமேற்கு பகுதியில் வேலூர் மாவட்டத்தில் இருக்கிற குன்றுக்கு தான் ஜவ்வாது மலைன்னு பேர். இதோட உயரம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொண்ணூறுலேருந்து ஆயிரத்தி நூற்றி அறுபது மீட்ரு வரைக்கும் இருக்குது. இரநூத்தம்பத்தி ரெண்டு சதுர மீட்ரு வரைக்கும் பரவி இருக்குது. இதில் ஏலகிரி இருக்குது. சரியா? ஜவ்வாது மலை தான் ஏலகிரிலையும் இருக்குது. அடுத்து கல்வராயன் மலை விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்குது. வெற்றாற்றின் துணையாறுகள் இந்த குன்றுகளில் உற்பத்தி ஆகுது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இங்கே முக்கியமான மலை சாதி குடியிருப்புகள் காணப்படுது. இதோட உயர்ந்த சிகரத்துக்கு சோலைக்காடு அப்படின்னு பேர். இங்கே வந்து பாக்சைட் தாதுக்கள் அதிகமாக கிடைக்கிது. அடுத்ததாக பச்சை மலை பெரம்பலூர் மாவட்டத்தில் இருக்குது. இங்கே வந்து கருப்பு கருங்கல் கிடைக்குதான். உலகிலேயே தரம் வாய்ந்தது இந்த கருப்பு கருங்கல்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து கொல்லிமலை நாமக்கல் மாவட்டத்தில் இருக்குது. இங்கேயும் பாக்சைட் தாது கிடைக்குது. பச்சை மலை கொல்லிமலைக்கு கிழக்கில் பாலமலை குன்றுகள் அப்படின்றது காணப்படுது. இங்கேயும் வந்து கருங்கல் கல் தூள்கள் கிடைக்குது. கஞ்சமலை, சாக்கு குன்று ஆகியவை சேலம் பகுதியில் இருக்குது. இதில் இரும்பு தாது, மேக்னசைட் தாதுகள்லாம் இந்த கஞ்சமலையில் கிடைக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க சேலத்தில். அடுத்ததாக பீடபூமி பகுதிகள். மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் கிழக்கு தொடர்ச்சி மலைக்கும் நடுவில் இருக்கிறது தான் நம்ம பீடபூமி பகுதி அப்படின்னு சொல்லுவோம். இதோட உயரம் பார்த்தீங்கன்னா மேற்கு சைட்லேருந்து பார்க்கும்போது நாற்பத்தஞ்சு மீட்டரும் கிழக்குலேருந்து பார்க்கும்போது நூற்றி ஐம்பது மீட்டர் வரைக்கும் உயரமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
நிலம் பார்த்தீங்க அப்படின்னா கிழக்குலேருந்து மேற்கு நோக்கி வரும்போது சரியுது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இங்கே பாயும் ஆறுகள் வந்து இந்த பீடபூமியை அரிச்சு காணப்படுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தமிழ்நாட்டில் சேர்வராயன் குன்றுகளுக்கு மேற்கில் காணப்படுற பாரமஹால் பீடபூமி மைசூர் பீடபூமியோட ஒரு தொடர்ச்சி அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டில் சேர்வராயன் குன்றுக்கு ப மேற்கில் இருக்கிறது என்னதான் அப்படின்னா பாரமஹால் பீடபூமி. இது மைசூர் பீடபூமியோட ஒரு தொடர்ச்சி அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட உயரம் வந்து முந்நூற்றம்பது மீட்டர்லேருந்து எழுநூற்றி பத்து மீட்டர் வரைக்கும் இருக்கே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? அடுத்ததா மேற்கு தொடர்ச்சி மலையோட ஒப்பிடும்போது கிழக்கு தொடர்ச்சி மலைகள் தொடர்ச்சியற்ற மலைகளாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீலகிரியிலேருந்து தருமபுரி வரைக்கும் இருக்கிற பகுதியை நம்ம கோயம்புத்தூர் பீடபூமி அப்படின்னு சொல்கிறோம். இதோட உயரம் வந்து நூற்றி ஐம்பதுலேருந்து நானூற்றம்பது மீட்ரு வரைக்கும். சரியா? இது வந்து ஒரு பாறை ஷேப்பில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் என்னென்ன மாவட்டங்கள்லாம் இருக்கும் அப்படின்னா சேலம், கோயம்புத்தூர், ஈரோடுலாம் இருக்குது. சரியா? அடுத்து நீலகிரி பீடபூமி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபது சதுர கிலோமீட்டர் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதோட உயரம் வந்து ஆயிரத்தி எட்நூறுலேருந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் வரைக்கும் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்ததா மாவட்டங்கள் அதில் இருக்கிற மலைகளை வந்து கொடுத்துருக்காங்க. வேலூர் மாவட்டத்தில் ஜவ்வாது மலை, ஏலகிரி மலை இருக்குது. சேலம் மாவட்டத்தில் சேர்வராயன் மலை, விழுப்புரம் மாவட்டத்தில் கல்வராயன் மலை, திருச்சியில் பச்சை மலை, நாமக்கல்ல கொல்லிமலை, தருமபுரி மற்றும் சேலத்தில் சித்தேரி மலை, திருவண்ணாமலையில் செஞ்சி மலை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? கிழக்கு தொடர்ச்சி மலைகளில் உயர்ந்த மலை எது அப்படின்னா சேர்வராயன் மலை. மேற்கு தொடர்ச்சி மலைகளில் உயர்ந்த மலை எது அப்படின்னா ஆனைமலை. சரியா? அடுத்து நீலகிரி பீடபூமி பற்றி பார்த்தோம் இல்லையா? வடக்கு பகுதியில் மேயாற்று நீரால் மைசூர் பீடபூமியிலேருந்து இந்த நீலகிரி பீடபூமி பிரிக்கப்படுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பொதுவாக பீடபூமி அப்படின்றது மேல் பக்கம் தட்டையாக இருக்கிற மாதிரி மலைகளை தான் நம்ம பீடபூமி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஆனால் வரையறைப்படி மிக தட்டையான நிலப்பகுதி அதோட சுற்றுப்புறத்தை காட்டிலும் ஏறக்குறைய பதினஞ்சாயிரம் அடிக்கு மேலே உயர்ந்தும் குறைந்தும் ஒரு செங்குத்து பகுதி கொண்ட அமைப்பாக வரையறுக்கப்படுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீலகிரி உயிர்கோள பாதுகாப்பு அமைப்பு குசர் பீடபூமி மற்றும் நீலமலை தொடர்களை உள்ளடக்கி இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து யுனெஸ்கோவோட ஒரு பாரம்பரிய தலமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த இரு பீடபூமி குன்று பிரிவுக்கும் நடுவில் தனித்தனி குன்றுகளும் காணப்படுது. அடுத்ததாக நான் பார்க்க போகிறது சமவெளி. தமிழ்நாட்டோட சமவெளி பிரதேசத்தை மூணு பிரிவாக பிரிக்கிறாங்க. ஒன்று சோழ மண்டல கடற்கரை சமவெளி, இன்னொன்று காவிரி வண்டல் சமவெளி, இன்னொன்று வறண்ட சமவெளி. தமிழ்நாட்டோட சமவெளியை ஆற்று சமவெளி, கடற்கரையோர சமவெளின்னு ரெண்டு பிரிவாக பிரிக்கலாம். ஓகேவா? அப்போ கடற்கரையோர சமவெளி அப்படின்னு பார்க்கும்பொழுது வடக்கில் பழவேற்காடு ஏரியில் தொடங்கி தெற்குல கன்னியாகுமரி வரைக்கும் ஒரு ஆயிரம் கிலோமீட்டர் வந்து நம்மளுக்கு சோழ மண்டல கடற்கரை சமவெளி இருக்குது. இதோட சராசரி உயரம் ஐம்பது மீட்டர்னு சொல்கிறாங்க. இதில் என்னென்ன ஆறுகள்லாம் வருது அப்படின்னா பாலாறு, செய்யாறு, பெண்ணையாறு, வேலூர், வேலாறு அப்படின்னு சொல்லி ஆறுகள்லாம் வருதான்.
இதுக்கு தெற்குல பல மலைத்தொடர்கள் குறுக்கில் போகுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால நிறைய மேடு பள்ளங்கள் இருக்கும். கல்வராயன் மலையில தான் இந்த ஆறுகள் உற்பத்தி ஆகுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. கல்வராயன் மலையில் உற்பத்தி ஆகிற அந்த மணிமுத்தாறு மற்றும் அதன் துணை நதிகள் சமநிலங்களை அளிக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வெள்ளாற்று பள்ளத்தாக்கில் ஆர்டீசியன் நீரூற்றுகள் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வடக்குல செங்கல் கணவாயும் தெற்குல ஆத்தூர் கணவாயும் பீடபூமியும் சமவெளியும் பிரிக்கின்ற அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த சமவெளி வந்து திருவாரூர், காஞ்சிபுரம், வேலூர், திருவண்ணாமலை மாவட்டங்களில் பரவி இருக்கு. அடுத்தது காவிரி வண்டல் சமவெளி அப்படின்னு பார்க்கும்பொழுது காவிரி அதோட துணை ஆறுகளால் பாயுது, முந்நூறு மீட்டருக்கு குறைவானது அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் என்னென்ன மாவட்டங்கள்லாம் வருதுன்னா தருமபுரி, சேலம், தஞ்சாவூர், திருச்சி, திருவாரூர், புதுக்கோட்டை, கரூர், நாகப்பட்டினம் இதெல்லாம் வரும். வடக்கில் பச்சை மலை, கொல்லிமலையும் இருக்குது. தெற்குல விராலி மலையும் இந்த சமவெளியை பிரிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து ஒரு செழிப்பான மண் வந்து வண்டல் மண்ணாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து வறண்ட சமவெளிகள் அப்படின்னு பார்க்கும்பொழுது மலையடி வாரத்தில் இருக்கிற உயர்ந்த பகுதிகளாக சொல்கிறோம். மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம், விருதுநகர், தூத்துக்குடி, திண்டுக்கல் இது எல்லாமே இந்த வறண்ட சமவெளியில் வருது. இந்த கடற்கரை சமவெளிகள் பார்த்தீங்க அப்படின்னா பாலாற்றுக்கும் காவிரி ஆற்றுக்கும் நடுவில் வண்டல் படிவுகளால் ஆனது அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட உயரம் வந்து ஐம்பது மீட்டர்லேருந்து செம்மண் குன்றுகள் காணப்படுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரியா? அடுத்ததாக கடலோர பகுதிகள். தூத்துக்குடியில் கடற்கரைக்கு இணையாக பத்து மீட்டருக்கு உயரத்திற்கும் மேலாக தேரி மணல் மேடுகள் காணப்படுதான். தமிழ்நாட்டில் ரெண்டு கடற்கரைகள் முக்கியமாக சொல்கிறாங்க. ஒன்று மெரினா கடற்கரை, ரெண்டாவது ராமேஸ்வரம் கடற்கரை. மெரினா கடற்கரை உலகத்தோட இரண்டாவது அழகிய பெரிய கடற்கரை அப்படின்னு சொல்கிறாங்க. பதிமூணு கிலோமீட்டருக்கு லெங்த் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஒரு முக்கியமான சுற்றுலா தலமாக இருக்குது. ராமேஸ்வரம் கடற்கரை பார்த்தீங்க அப்படின்னா அலையில்லாத கடல், அதனால புகழ் பெற்றது அப்படின்னு சொல்கிறாங்க. மூணு சென்டிமீட்டருக்கும் மிகாத அளவுக்கு தான் இந்த வந்து அலை வந்து வருது அப்படின்றதுனால பார்க்கறதுக்கு கடல் மாதிரியே இல்லாமல் ஒரு ஆறு மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவ்வளோதான் வந்து இயற்கை அமைப்புகளில் நம்ம பார்க்க வேண்டியது. நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னொரு முக்கியமான டாபிக் வந்து பார்க்கலாம். Thank you.